என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாளில் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற இந்த இலை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்ட நிகழ்வை இன்று நடத்தி கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. என் குழந்தை, என் மீது நம்பிக்கை வைத்து நீ தொட்டதற்கான பலனும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் தாயானவள் என்னுடைய அன்பினை நீ உணர்ந்து கொண்டு இன்று உன் அம்மா உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த இலையினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றி உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனிக்காமல் விட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி நான் இருப்பதும் உன் முன்னால் நான் வந்து நிற்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கலாம். தெளிவில்லாத பல குழப்பங்கள் உன்னை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன்னை தெளிவுபடுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு என்னவென்று உணர்த்தி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னாலுமே நான் முன்னால் வந்து நிற்கும் இந்த தருணங்கள் உனக்கு நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டிய நேரங்கள். நீ கலங்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் எந்த நிலையையெல்லாம் உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்க என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று போதும் இந்த வாழ்க்கை நம்மை வழிநடத்துவதற்கு. நம்பிக்கை என்ற ஒன்று போதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை அடைவதற்கு. இலையை தொடுவதனால் என்ன நடக்கும்? இது என்ன உண்மையான இலையா? படத்தில் தானே அம்மா காண்பித்திருக்கிறாள். இதை தொட்டால் நமக்கு என்ன நடந்துவிடப் போகிறது என்று யோசிக்கின்ற நேரம் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். நீ எதிர்பார்க்கின்ற எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நான் நிச்சயமாக புரிய வைத்து விடுவேன். வராகி காரணமில்லாமல் உன்னை தேடி வர மாட்டேன். வராகி தேவையில்லாமல் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்ல மாட்டேன்.
உனக்கென்று நான் என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பேரதிசயப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். நம்பிக்கையோடு உனக்கு எல்லா விஷயங்களையும் தருகின்ற இந்த வாழ்க்கை இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்குள் நல்ல மாற்றத்தை கொடுக்கத்தான் வேண்டும். எத்தனையோ முறை உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொண்டு வந்து கொடுத்திட்ட இந்த வராகி இனிமேல் பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு சாதகமாக்கி தரப்போகின்றேன். எப்படி தெரியுமா? ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுக்கின்றவர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். இப்படி ஒரு கஷ்டம் உனக்கு நடந்தால் அது என்னவாகும் என்று, இப்படி ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில் வந்தால் அதை நீ எப்படி எதிர்கொள்வாய் என்று. உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களுக்கும் உனக்கு எதிராக நிற்கின்றவர்களுக்கும் அதை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் நான் நிற்கும் காலம் இனி உனக்கான அதிர்ஷ்டங்களை சொல்லும் நேரம், உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் அதிர்ஷ்ட நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை உனக்கு விரும்பியதை கொடுக்கும்படி எல்லா நிலையிலும் தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு சாதகமாக நிற்கும்படி பல சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கின்றது. இனிமேலும் இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு எல்லாமும் கவனமாக இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதுவென்றாலும் ஓடோடி வர நான் இருக்கிறேன். உனக்கு என்ன கஷ்டங்கள் என்றாலும் ஓடோடி வந்து உன்னை வழிநடத்த நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்காகவும் இந்த விஷயங்களினால் மனமுடைந்து நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதறக்கூடாது. உன்னை வேண்டும் என்றே சோதிக்கிறார்கள், வேண்டும் என்றே உன்னுடைய மனதை கலங்கடிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைக்கத்தான் வேண்டும். இத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாடுகள், இனி எல்லாமும் உனக்கு வேண்டிய நிலைகளை உனக்கு உணர்த்த வேண்டும். நீ சரியாகத்தான் இருக்கிறாய் என்பதனை உனக்கு புரிய வைக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை யார் என்று நீ மட்டும் புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி இருக்கின்ற யாருக்கும் உன்னை யார் என்று நீ நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்.
என்னாலும் எந்த நிலையும் உனக்கு நான் இருக்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக்கி கொடுத்துவிடும். எல்லா வெற்றியையும் உனக்கு உன் வசமாக்கி கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நல்ல நிலைக்கு நீ செல்வதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய உண்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னவெல்லாமோ நடந்து கொண்டிருக்கிறது, ஏதுவெல்லாமோ உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கும் இந்த தருணம் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்துகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். சரி, எதற்காக இந்த இலையை தொட்டாய்? நான் சொல்லாமலேயே உனக்கு புரியும். இருந்தாலும் அம்மா உனக்கு சொல்கின்றேன். நீ தொட்ட இலை துளசி இலை. அதன் முக்கியத்துவம் அதன் சிறப்பு என்னவென்று நான் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு உகந்தது என்று நாம் சொன்னாலுமே இது அத்தனை தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு இலை அல்லவா? எல்லா தெய்வங்களுக்குமே உகந்தது. எந்த தெய்வங்களுக்கு மாலை சாற்றினாலும் அதில் துளசி இலை கலந்த மாலையை நிச்சயமாக நீ சாற்றலாம். மருத்துவ குணம் நிறைந்த ஒரு இலை. இந்த இலையை நீ உண்ணும் பொழுது உன் உடலில் இருக்கின்ற பல நோய்களுக்கு அது தீர்வாக மாறும். உன்னுடைய உடலில் இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்களுக்கு அது மருந்தாக மாறும் என்பதுதான் உண்மை. துளசி இலையை தண்ணீரில் போட்டு அதை தீர்த்தமாக கோவில்களில் கொடுக்கிறார்கள் என்றால் அது உன் உடலில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை வெளியே அனுப்பும் என்பதனால்தான். உன் உடலில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளையும் வெளியே அனுப்பும். நேர்மறையான விஷயங்களை உனக்கு கொடுக்கும். எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் இருந்து வேரறுத்து உனக்குள் நல்ல எண்ணங்களை கொடுக்கும். நல்லபடியாக ஒவ்வொன்றையும் உனக்கு சொல்லித்தரும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து மிகப்பெரிய வெற்றி கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் நான் முன்னின்று வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? சந்தோஷம் என்பதனை நாம் எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே நிறைவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நமக்கு சரியானபடி உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வேரறுத்து உனக்கு நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருவேன். இனி உன்னோடு எதையுமே எதிர்கொண்டு நான் வாழ நினைக்கும் இந்த நேரம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என் பிள்ளை நீ சரியாக கண்டுகொள்ள வேண்டும். மிகப்பெரிய உண்மைகளை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக எந்த நொடியிலும் நான் வருகின்ற பொழுது அங்கு இந்த தாயினுடைய அன்பு உன்னை வாழ வைப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகியினுடைய அன்பு உன்னை எந்த அளவில் காத்து நிற்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? துளசி இலையினை நான் உன் கையில் எடுக்கச் சொல்கிறேன் என்றால் அதன் மகிமை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அது உனக்குள் எத்தனை மாற்றங்களை கொண்டு வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்குள் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக மாறலாம். உனக்குள் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு அது மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதாக இருக்கலாம். என்னதான் நடந்தாலும், இனி எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை என்றுமே உனக்கு சரியாக நடத்தும் என்பதுதான் உண்மை. இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனி என் பிள்ளை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. எந்த இடத்திலும் மனம் வருத்தம் கொண்டு தேங்கி நிற்காதே. உன்னை சுற்றி நான் நடத்துவது, உன்னை தேடி நான் கொடுப்பது என்று ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கும். உன்னை எங்குமே இந்த வாழ்க்கை தேங்க விடாது. உன்னை எங்குமே இந்த வாழ்க்கை அப்படியே இருக்க விடாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும். வராகி எந்த விஷயத்தை நடத்துவதாக இருந்தாலும் அதில் முன்னின்று உனக்கு நல்லதை நடத்தக்கூடிய தெய்வங்களை நான் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி வழி நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் இத்தோடு எல்லாவற்றையும் முடித்து விட்டதாக நினைக்கின்றாய். ஆனால் இது போன்ற நன்மைகளினால், இது போன்ற விஷயங்களினால் இந்த வாழ்க்கை உனக்கு அடுத்தடுத்த விஷயங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களையும் உனக்கான மாயங்களையும் உனக்கு எப்படியெல்லாம் சொல்லி புரிய வைக்க வேண்டுமோ அது அப்படியெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி கொடுக்கும் நேரத்தில் நீ அதனை எப்பொழுதுமே உன் வாழ்க்கையாக மாற்றிவிட துணிந்து விட்டால் அது போதும். அதை எப்பொழுதுமே உனக்கான உண்மைகளாக நீ பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். வராகி எப்பேற்பட்ட மாற்றங்களிலும் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி சொல்பவள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் நீ விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் கொடுத்து உனக்கு நம்பிக்கை தருபவள். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று உனக்கு வேண்டிய வெற்றிகளுக்கு இந்த வாழ்க்கையை நீ சரியாக முன்னிறுத்தி விட்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய்.
துளசி இலையை இன்று ஒரு துளியளவு உன்னுடைய வாயில் போட்டு மென்று அந்த சாறை நீ விழுங்கினால் போதும். என் குழந்தையே, ஒருவேளை உனக்குள் பல எதிர்மறையான விஷயங்கள் இருந்து உன்னை உனக்கே தெரியாமல் ஆட்டி படைத்து கொண்டிருந்தால் கூட நிச்சயமாக இவை எல்லாமுமே உனக்கு சரியானதொரு புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு விரும்பிய ஒன்றை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இவை எல்லாமுமே உனக்கு என்னவாக இருக்கும், ஏதுவாக இருக்கும் என்பதனை புரிந்து அத்தனைக்கும் உனக்கு வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் தருணம். இனி உனக்கான வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கான வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை வழிநடத்துவதை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். வராகி சொல்கின்ற வார்த்தைகள், நான் காண்பித்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ தொடுகின்ற பொழுது உன் வாழ்க்கையில் அது ஏற்படுத்துகின்ற அதிசயத்தினால் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. எல்லை கடந்த அன்பிற்கு இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நீ தயார்படுத்தி கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி உனக்கு எல்லாவற்றையும் நான் நடத்துகின்ற நேரம் இனி உனக்கு மகிழ்ச்சி பொங்கட்டும். மகிழ்ச்சி உன்னை நிறைவாக தேடி வரட்டும். இனி என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி விடுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய அன்பு உன்னை என்றுமே நல்லபடியாக வாழ வைக்கும் அல்லவா? இன்று திருவோணம் நட்சத்திரம் வந்திருக்கின்ற நாள். புரட்டாசி மாதத்தினுடைய திருவோணம் நட்சத்திரம் கைகூடி வந்திருக்கின்ற இந்த நாள் விஜயதசமியினுடைய நாளாகவும் அமைந்திருப்பது மிகப்பெரிய சிறப்பல்லவா? இந்த நாளில் நீ ஒன்றை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இதனை நீ உணரும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவும் தெளிவாகவும் நின்று உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல உனக்கு நான் இருப்பேன் என்பது உன் மனதிற்குள் தெளிவாக இருக்கட்டும்.
எப்பொழுதும் போல உன்னுடைய சந்தோஷங்களும் இந்த தாயின் அன்பினால் அழகாக மிளிரட்டும். கலங்காது உன்னுடைய வெற்றிக்கு எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லாவற்றையும் சரிபடுத்தி கொடுப்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.